இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பிளேஸ் வந்து புட்லூரில் ஜிஎம் நகர். அந்த நகரில் இவ்வளோ வீடு கட்டியிருக்காங்க. இதை ஒட்டின மாதிரி தான் நம்ம சைட்டு போட்டிருக்கோம். அதுலேயும் வீடு வந்துடும். எல்லாமே வந்து முன்னாடி வாங்கி போட்டவங்க தான் இப்போ வந்து வீடு கட்டியிருக்காங்க.
விஎம் நகர் பேக் சைடில் தான் gomathiammannagar, அதாவது நம்ம சைட் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். நம்ம சைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நுழைவாயில். அதாவது வந்து விஎம் நகர் பேக் சைட்லேருந்து அந்த ரோடு கண்டினியூவாக பார்த்திங்கன்னா நம்ம கோமதி அம்மன் நகர் உள்ளே வந்துடலாம். சைட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய லேஅவுட்டாக அது போட்டுட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கல்லெல்லாம் போட்டு ரெடி பண்ண வேண்டியது இருக்குது. எப்படியும் நம்ம இன்னொரு ஒரு மாதத்துக்குள்ளே இந்த சைட் வந்து நம்ம லான்ச் பண்ணிடுவோம். இந்த லான்ச்சுக்காக எங்கள் கம்பெனிலேருந்து எம்டி சார் வந்து எங்கிட்ட வந்து பேசின வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ. சைட் ப்ரைஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டிடிசி அப்ரூவல் ரெரா அப்ரூவலோட ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, அதாவது வந்து ரெண்டு நாலு தொண்ணூத்தொம்பது ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஸ்கொயர் ஃபீட் வந்து சொல்லியிருக்காங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் பட்டா வந்து நம்ம சைட்லேயே பண்ணி கொடுத்துறோம். புட்லூர் ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டர் தான். நீங்கள் கரெக்டாக திருவள்ளூர் பைபாஸ் ரோட்லேருந்து நீங்கள் புட்லூர் வர ரயில்வே ஸ்டேஷன் கிராஸ் பண்ணி மேம்பாலம் கிராஸ் பண்ணி இறங்குனாலே அழகாக நம்ம இடத்துக்கு வந்து ஒரு சின்ன யூட்டர்ன் போட்டு நம்ம இடத்துல ரீச் ஆகிடலாங்க. இதுதாங்க நம்ம இடம்.